தேசிய நெடுஞ்சாலையை செப்பனிட நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து மார்த்தாண்டம் தொழில் வர்த்தக சங்கம் கடையடைப்பு போராட்டம் நடத்தியது. 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் நாகர்கோவில் முதல் களியக்காவிளை வரையிலான 30 கிலோமீட்டர் சாலையில் பெரும்பாலான பகுதிகள் பழுதடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுவதால் தினசரி பல்வேறு விபத்துகள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் சிக்கி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் தவித்து வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் 6 மாதங்களுக்கு முன்பே சாலையை செப்பனிட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தும் இதுவரை சாலை செப்பனிடப்படாததால் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் போராட்டம் நடத்தியும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் விபத்துகள் அதிகரித்து வருவதோடு போக்குவரத்து நெரிசல் அதிகரிப்பதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் பாதிக்கப்பட்டு வருவதால் இன்று மார்த்தாண்டம் தொழில் வர்த்தக சங்கம் சாலையை செப்பனிட வலியுறுத்தி இன்று முழு கடையடைப்பு போராட்டம் அறிவித்தது. அதன்படி இன்று மார்த்தாண்டம், பம்மம், வெட்டுவன்னி, குழித்துறை, கழுவன்திட்டை உட்பட பல பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் மறியல் போராட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது.